Hi friends, welcome to JenTalk channel. இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, ஒரே மாவில் நாலு வகையான பஜ்ஜி பார்க்க போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம காலிஃப்ளவர் எடுத்துக்கலாம். காலிஃப்ளவரை நல்லா கழுவிட்டு நல்லா வெந்நீரில் போட்டு வேக வச்சுக்கோங்க. வேக வச்சு எடுத்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம். காலிஃப்ளவரை வேக வச்சு எடுத்தாச்சு. ஒரு உருளைக்கிழங்கு எடுத்துக்கோங்க, ஒரு வெங்காயம் எடுத்துக்கோங்க, ரெண்டு அப்பளம் எடுத்துக்கோங்க.
ஒரு மாவு ரெடி பண்ண போகிறோம். அந்த மாவு வச்சு அதே மாவில் காலிஃப்ளவர், உருளைக்கிழங்கு, வெங்காயம், அப்பளத்தை வச்சு நம்ம பஜ்ஜி மாதிரி போட்டு எடுக்க போகிறோம். இது கடலை மாவு, இது பஜ்ஜி போண்டா மிக்சிங் மாவு. உப்பு கொஞ்சம், பஜ்ஜி போண்டா மாவில் உப்பு சேர்த்துருப்பாங்க, அதனால் நம்ம கடலை மாவுக்கு மட்டும் உப்பு சேர்த்தா போதும். கொஞ்சம் பெருஞ்சீரகம், காயப்பொடி, கடலை மாவு சேர்த்துக்கோங்க. பஜ்ஜி போண்டா ரெடிமேட் பவுடர் சேர்த்துக்கோங்க. உப்பு, காயப்பொடி, பெருஞ்சீரகம் சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துக்கோங்க. ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது, ரொம்ப கட்டியாகவும் இருக்கக்கூடாது. சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பவுட்ரு மட்டும் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க, கலருக்காண்டி. வேறு எந்த பொடியும் சேர்க்க வேண்டாம். சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பொடி மட்டும் சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம பஜ்ஜி போண்டா மாவில் எல்லாமே சேர்த்துருப்பாங்க, நம்ம அதனால் சில்லி பொடி சேர்க்கலை, வத்தப்பொடி சேர்க்கலை. இப்போ மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போது காலிஃப்ளவர், உருளைக்கிழங்கு, வெங்காயம், பப்பட்டெல்லாம் கட் பண்ணி வச்சுக்கலாம். வெங்காயத்தை இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க ரவுண்ட் ஷேப்பில். இது ஒரு அப்பளத்தை நாலாக கட் பண்ணியிருக்கேன். ரெண்டு அப்பளம் எடுத்திருந்தேன், மொத்தமாக எட்டு பீஸ் வந்திருக்கு. ஒரு அப்பளத்து அப்பளத்தை இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இது உருளைக்கிழங்கு, உருளைக்கிழங்கு இந்த ஷேப்பில் ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணிக்கோங்க. இது காலிஃப்ளவர், அவிச்ச காலிஃப்ளவரை இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ஒவ்வொன்றையும் டிப் பண்ணி டிப் பண்ணி எடுக்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம பொட்டேட்டோ எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பொட்டேட்டோ எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி டிப் பண்ணிக்கோங்க, பேனில் போட்டுக்கோங்க. பொட்டேட்டோவை டிப் பண்ணி நம்ம உள்ளே சேர்த்தாச்சு. பொட்டேட்டோவை முக்கி முக்கி எடுத்து இந்த மாதிரி போட்டாச்சு. நல்லா வேகட்டும். பொட்டேட்டோவை எல்லாத்தையும் மாவில் கல மிக்ஸ் பண்ணி நம்ம சேர்த்தாச்சு. இப்போ அதை திருப்பிக்கலாம். இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. ரெண்டு பக்கமும் நல்லா வேகணும்.
கலர் நல்லா பொன்னிறமாக மாறினதுக்கப்புறம் நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அது வரைக்கும் நல்லா வேகட்டும். கலர் மாறிடுச்சு. இப்போ நம்ம எண்ணெயை வடிச்சிட்டு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். பிளேட்டுக்கு மாற்றியாச்சு. உருளைக்கிழங்குல செஞ்ச போண்டா. நெக்ஸ்ட் அடுத்து வெங்காயம் எடுத்துக்கோங்க. நம்ம உருளைக்கிழங்குல செஞ்சாச்சு. இப்போ நம்ம வெங்காயத்தில் செய்யலாம். வெங்காயத்தை எடுத்துக்கோங்க, டிப் பண்ணிக்கோங்க.
பேனில் சேர்த்துக்கோங்க.
ரெண்டு பக்கமும் நல்லா வேகணும். வெங்காயத்தை நம்ம முக்கி டிப் பண்ணி எடுத்தாச்சு. வெங்காய பஜ்ஜி மாதிரி போட்டு எடுக்கலாம். ரெண்டு பக்கம் நல்லா வெந்துடுச்சு. இப்போ நம்ம இதை பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். வெங் உருளைக்கிழங்கு இது வெங்காயத்தில் செஞ்ச பஜ்ஜி. அடுத்து நம்ம அப்பளத்தில் போடலாம். அப்பளத்தில் ஒரு அப்பளத்தை இந்த மாதிரி நாலு பீஸாக கட் பண்ணிக்கோங்க. ஒரே மாவு தான் நம்ம இவ்வளவும் செய்ய போகிறோம். அப்பளத்தை இந்த மாதிரி நல்லா முக்கிக்கோங்க மாவில். சே அதே மாதிரி செய்ய போகிறோம். அப்பளத்தை முக்கி எடுத்து போட்டாச்சு. அப்பளத்தில் பஜ்ஜி போடுறோம். நல்லா வேகட்டும். ரெண்டு பக்கம் வெந்துடுச்சுன்னா நம்ம பேனுக்கு மாற்றிக்கலாம். அப்பள பஜ்ஜி நல்லா வெந்துடுச்சு. இப்போ நம்ம இதை பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ நம்ம மீதி இருக்கிறது காலிஃப்ளவர் தான். காலிஃப்ளவரை அதே மாதிரி டிப் பண்ணி போட போகிறோம். காலிஃப்ளவர் எல்லாத்தையுமே நீங்கள் போட்டுக்கலாம். எல்லா காலிஃப்ளவரும் உள்ளே போட்டு இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து பேனில் போட்டுக்கலாம். காலிஃப்ளவர் ரெண்டு பக்கம் நல்லா வேகணும். திருப்பி விட்டுக்கோங்க. கலர் மாறிடுச்சு. இப்போ நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிக்கோங்க. எண்ணெயை நல்லா வடிச்சுக்கோங்க.
ஒரே மாவில் நம்ம வந்து உருளைக்கிழங்கு ஒரே மாவில் நாலு வகையான ரெசிபி செஞ்சுருக்கோம். இது உருளைக்கிழங்கு வச்சு செஞ்ச பஜ்ஜி, இது வெங்காயம் வச்சு செஞ்ச பஜ்ஜி, இது அப்பளம் வச்சு செஞ்ச பஜ்ஜி, இது நம்ம காலிஃப்ளவர் வச்சு செஞ்ச போண்டா.
இன்றைக்கி நம்ம ஒரே மாவு ரெடி பண்ணி அதில் உருளைக்கிழங்கு பஜ்ஜி, அப்பள பஜ்ஜி, வெங்காய பஜ்ஜி பஜ்ஜி காலிஃப்ளவர் பக்கோடா செஞ்சுருக்கோம். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். Thank you.